எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. ஸோ நாம் நம்ம கண்ட்ரியில் Registration பண்ணுறது காரு, பைக்கு, டூ வீலர் அந்த மாதிரி தான் நம்ம வந்து Registration பண்ணுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் ஒரு சைக்கிள் வாங்கினீங்கனாலும் Registration பண்ணியிருக்கணும். ஸோ பார்க்கிங் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தெஃப்ட், திருடிட்டு போனாலும் அந்த சைக்கிளை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த Registration வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். பாருங்கள், ஜப்பானில் ஒரு சைக்கிள் வாங்கினாலும் Registration பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து தான் அதுக்கப்புறம் நீங்கள் சைக்கிளாக இருந்தாலும் வாங்கலாம். நம்ம நாட்டில் அப்படி கிடையாது, இந்தியாவில். ஸோ ஒரு car, bike, two wheeler, so இந்த மாதிரி தான் நம்ம வந்து Registration பண்ணுவோம். சைக்கிளுக்கே Registration உள்ள நாடு வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் நாடு. ஸோ அந்த நாட்டில் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.